வணக்கம். திராவிட முன்னேற்றக் கழகத்தின் எம்பிக்கள் தற்பொழுது கூண்டோடு மக்களவையிலிருந்து நீக்கப்படுவதாக சபாநாயகர் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகம் மிகப்பெரிய ஒரு ஊழல்வாதியும் கொள்ளைக்காரர்கள் கூட்டம் என்பதில் நமக்கு சந்தேகம் கிடையாது. வகுப்பு வாரிய சட்டத்தின் புதிய மசோதா மக்களவையில் தாக்கல் செய்யும் பொழுது அதனை வன்மையாக கண்டித்துள்ளார்கள். என்ன பிரச்சனை நடக்கிறது என்று கூட தெரியாமல் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தூங்கியதையும் நாம் பார்த்திருப்போம். மக்களவையில் மிக முக்கியமான மசோதா பேசப்படக்கூடிய நிலையில் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் தூங்கிய சம்பவமும் இணையதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. வகுப்பு வாரிய சட்டம் என்பது அனைத்து இடங்களும் வகுப்பு வாரியத்திற்கு சொந்தம் என்று கூறப்படக்கூடிய நிலையில் அதனை சொந்த இடத்திற்காரர்கள் கேட்கும் பொழுது அதற்கான எந்த ஒரு சட்டமும் இந்தியாவில் கிடையாது. வகுப்பு வாரியத்தில் அவர்கள் அனுமதி கேட்டு அவர்கள் அதற்கு ஒப்புதல் கொடுத்தால் மட்டும்தான் மீண்டும் அந்த இடம் அவர்களுக்கு சென்றடையும். திருச்சியில் கூட கோவில் ஒன்று வகுப்பு பெயரில் இருப்பதாகவும் செய்திகள் ஒன்று வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட சூழ்நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் அப்பாவி ஏழைகளது நிலத்தை கொள்ளையடிப்பதற்காகத்தான் இந்த சட்டம் இத்தனை ஆண்டுகளாக தொகுக்கப்பட்டுள்ளதாகவும் பல லட்சம் கோடிகள் இதன் மூலமாக வகுப்பு வாரிய சட்டத்தின் லாபமாக இவர்கள் பயன்படுத்தி வருகிறார்கள் என்றும் தற்பொழுது மக்களவையில் விவாதங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில் முஸ்லிம்களை பாஜகவினர்கள் தீவிரவாதியாக சித்தரிப்பதை தவிர்க்க வேண்டும் என்று எதை பேச வேண்டுமோ அதை பேசாமல் வன்முறையை தூண்டும் விதமாக ஆ ராசா, கனிமொழி, தயாநிதி மாறன் பேசியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக மூன்று முறை சபாநாயகர் கண்டித்துள்ளார். சபாநாயகர் பேசையும் மீறி அவர்கள் பேசியிருப்பதால் மக்களவையிலிருந்து மூன்று நாட்கள் நீக்கப்பட்டுள்ளதாகவும் திமுகவின் முக்கிய அமைச்சர்களாக இருக்கக்கூடிய சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் வகுப்பு வாரிய சிறுபான்மையினர் அமைச்சராக இருக்கக்கூடிய ரிஜிஜு அமைச்சர் கூறுகையில், மக்களவையில் முக்கியமான மசோதா பற்றி பேசப்படக்கூடிய நிலையில் ஒரு பக்கம் எதிர்க்கட்சி தலைவர் தூங்கிக் கொண்டிருக்கிறார், மறுபக்கம் தமிழக எம்பிக்கள் கூச்சலிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய சரத் என்ன என்பதை கூட அறியாமல் இந்த பிரச்சனையால் அப்பாவி ஏழை மக்களது நிலங்கள் பறிபோகிறது, அதை தடுத்து நிறுத்துவதற்காகத்தான் இந்த சட்டத்தை அமல்படுத்துகிறோம் என்றும் மத்திய அமைச்சர் கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் திமுகவினர்கள் பேச தெரியாமல் பேசி மக்களவையிலிருந்து மூன்று நாட்கள் நீக்கப்பட்டுள்ளார்கள்.